சொத்து பங்கீடு குறித்த காங்கிரஸ் மூத்த தலைவர் சாம் பிட்ரோடாவின் பேச்சு சர்ச்சையை கிளப்பியுள்ளது. காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் மக்களிடம் உள்ள செல்வங்களை மறுமதிப்பீடு செய்து அவற்றை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிப்போம் என தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பிரதமர் மோடி தினந்தோறும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இந்நிலையில் அமெரிக்காவின் சிகாகோவில் பரம்பரை வரியை பற்றி பேசிய காங்கிரஸ் கட்சியின் அயலக அணியின் தலைவர் சாம் பிட்ரோடா, அமெரிக்காவில் ஒருவருக்கு $100 மில்லியன் மதிப்புள்ள சொத்து இருந்தால் அவர் இறக்கும் பொழுது அவர் குழந்தைகளுக்கு 45% மட்டுமே வழங்கப்பட்டு 55% அரசால் கைப்பற்றப்படும் என்ற நிலையில் இது நியாயமாக தெரிவதாக கூறியுள்ளார். எனவே இந்தியாவிலும் இதுபோன்ற பிரச்சனைகளை மக்கள் விவாதிக்க வேண்டும் என்று செல்வத்தை மறுபங்கீடு செய்வது பற்றி பேசும்போது அது மக்களின் நலனுக்கானது, பெரும் பணக்காரர்களின் நலனுக்கானது அல்ல எனவும் கருத்து தெரிவித்துள்ளார். சாம் பிட்ரோடாவின் இந்த கருத்துக்கு பாஜகவினர் பலரும் கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். சொத்து பங்கீடு தொடர்பான காங்கிரஸ் மூத்த தலைவர் சாம் பிட்ரோடாவின் பேச்சு சர்ச்சையான நிலையில் இதுகுறித்து காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் விளக்கம் அளித்துள்ளார். ஒருவர் என்ன நினைக்கிறாரோ அது குறித்து பேசுவதற்கு அவருக்கு முழு உரிமை உள்ளது எனவும், அதே சமயம் அவரது கருத்துக்கள் காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் விளக்கம் அளித்துள்ள பிட்ரோடா, வழக்கமான உரையாடலில் அமெரிக்க பரம்பரை வரியை ஒரு உதாரணமாக மட்டுமே குறிப்பிட்டதாகவும், மக்கள் விவாதிக்க வேண்டிய விஷயங்கள் இது என்றுதான் கூறியதாகவும், இதற்கும் காங்கிரஸ் உட்பட எந்த கட்சியின் கொள்கைக்கும் சம்பந்தம் இல்லை எனவும் சர்ச்சைகளுக்கு விளக்கம் அளித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.